கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு.
நீ சொல்றியே இடஒதுக்கீடை பற்றி பேசுகிறீங்க, நீ சேர்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கேட்கிற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லு, மழுப்பாத. நீ சேர்ந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அந்த இடஒதுக்கீடுக்கு தேவை என்ன? ஜாதிவாரி கணக்கெடுப்பு. பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது? நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம். என்ன பித்தலாட்டம்? என்ன பித்தலாட்டம்? இதுக்கு என்ன விளக்கம் சொல்ற? சொல்லு, சொல்லு பாப்போம்.
ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய நோக்கம், இந்த தேர்தலில் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்றால், ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை அழித்து ஒழித்து இந்த ரெண்டு கட்சிகளும் சுரண்டி சுரண்டி தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு மாற்று வர வேண்டும், இது ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டு நலன் கருதி, இந்தியா நலன் கருதி இந்த முடிவு எடுத்திருக்கின்றோம்.
ஒன்னும் கிடையாது, வெறும் குடும்பம், குடும்பம் தான், டப்பு மணி, வேற ஒண்ணும் கிடையாது. ஆக அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. நமக்கு நமக்கு மேல இருந்த ஒரு பாரம் நீங்கிருச்சு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. அவர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு எழுபது கொடுத்தோம், அவர்கள் எங்களுடன் கூட்டணி வரவில்லை என்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர்களுக்கு நாங்கள் ஆட்சியை கொடுத்தோம். நாங்கள் இல்லை என்றால் அவரால் ஆட்சியை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கிறது. எங்களால் அவர்கள் ஆட்சி தக்க வைத்து தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக முதலமைச்சராக அவர்கள் பணியாற்றினார்கள். அதன் பிறகு இந்த ரெண்டு ஆண்டு காலத்திலே பல முறை அவர்களை வலியுறுத்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று பல முறை வலியுறுத்தி அத்தனையோ முறை மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக பார்த்தார்கள். நானும் நேரடியாக பார்த்தேன். போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், எல்லாம் நடத்தணும். ஆனால் எவ்வளோ நடத்தியும் தேர்தலுக்கு முன்பு வரை அதை இழுத்து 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 தேர்தல் கடைசி நாள் ஒரு மணிக்கு நிறைவேற்றுறாங்க. அது உள்ள நடந்ததெல்லாம் என்னால் வெளியில் சொல்ல முடியல. ஏன் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உண்மையிலே உங்கள் மனசில் இந்த மிக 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 பின்தங்கிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா உங்கள் மனசில் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்க. நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்டு காலமாக கேட்டுட்டு இருக்கோமே. அப்போ நீங்கள் இதை வச்சு தான் நீங்கள் தேர்தலில் கூட்டணி வந்தால் நாங்கள் கொடுப்போம், இவ்வளோதான் கொடுப்போம், இப்படியெல்லாம் சொல்லி சீட்டுக்கு இவ்வளோ தான் நான் இது பண்ணுவோம் இப்படிலாம் சொல்லி இதை வச்சுட்டு நீங்கள் பேசுகிறது வந்து இது சமூக நீதிக்கு அழகு கிடையாது.
நீ பேசினா நான் உள் விஷயத்தை இன்னும் நிறைய பேச வேண்டியது. நான் பேசினா நான் வாயை திறந்த அசிங்கமாயிடும், பல உண்மைகளை பேச வேண்டியது. இந்த இடஒதுக்கீடுக்கு வேண்டாம். என்ன சொன்னார் என்பதை நான் சொன்னால் மிகப்பெரிய அசிங்கமாயிடும். ஒரு கட்டத்தில் நான் சொல்றேன், இது அமல்படுத்த முடியாது, நீங்கள் வைக்கிற கோரிக்கையின்படி நான் அமல்படுத்த முடியாது, செய்தால் நீதிமன்றத்திலே இது ரத்தாகிவிடும், செல்லாது என்று நான் சொன்னேன். அதற்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, போனா போட்டோம், நீ அறிவி. அப்ப என்ன அர்த்தம்? உண்மையிலேயே உனக்கு அந்த சமுதாய மக்களுக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து வர வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது.
கொடுத்த கொடுத்தன்னு சொல்றாரு, அவர் கொண்டு வந்த சட்டம்னு சொல்றார். அவர் கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க. இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் கொண்டு வந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க, அதை மீண்டும் அரசு வந்து கொண்டு வரணும் அப்படி யாராவது இவர் பேசினாரா? இல்லை இவர் சார்ந்த நான் கேட்குற ஒரு ஐந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் திமுக அதிமுக இருக்கிறாங்க, ஏன் அவங்க வச்சு யாராவது பேசலாமே? ஏன் பேசல இது வரைக்கும்? இன்னைக்கு வரைக்கும் பேசலையே. இன்னைக்கு பேசுறதுக்கு தைரியம் இருக்கா அவருக்கு? இந்த சட்டம் வரணும்னு தைரியம் இருக்கா அவருக்கு?
ரொம்ப பேசாத, ரொம்ப பேசினா நான் ரொம்ப பேசுவேன். இந்த கூச்சலுக்கு மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. இதெல்லாம் பார்த்துதான் இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது.
கடந்த ஆறு மாதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே திரு திருமாவளவன் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க சீமான் அவர்களை கேட்டுட்டு இருக்கிறார். கடைசியில் யாரும் வரல. அதன் பிறகுதான் எங்ககிட்ட கோரிக்கை வாங்க. எவ்வளோ சொல்லணும்னா எவ்வளோ இருக்கு, but I don't want to இதுக்குள்ள போக விரும்பலை நான்.
நீ எங்க வேணாலும் கூட்டணி போ, அதுதான் தெரியும், உலகத்துக்கே தெரியுமே. தேர்தல் வந்தால் கடையை விரிப்பீங்க, ஏலம் விடுவீங்க, ஹையஸ்ட் பிட்டு எங்க போதோ போகும். அது அது உங்களுடைய சுதந்திரம், உங்களுடைய உரிமை, நம்ம அதில் யாரும் தலையிடல. ஆனால் பழியை ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போடுறோம்? அப்ப ஏன் வெடிய வெடிய அண்ணா திமுக காரங்க பேசணும்?
நாங்கள் கூட்டணி போயிட்டோம், நாங்கள் வந்து அப்படியே அமைதியாக இருந்துடுவோம்லாம் இல்லை, நிச்சயமாக நாங்கள் செய்வோம். எங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் சரி, எங்கள் கொள்கைகளுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் உறுதியாக விமர்சனம் விமர்சனம் மட்டும் கிடையாது. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மோடி அவர்களை நேரடியாக சந்தித்து வலியுறுத்தி அவர்கள் நேரடியாக சொல்லுவார். அந்த தகுதியும் அந்த தைரியமும் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
ஏமாற்றாதீர்கள். உனக்கு பொட்டி ஒண்ணா வாங்கிட்டு போ. நாங்க என்ன பங்கா கேட்கிறோம்? நீ எங்க கொடுக்க போற? உங்க கட்சிக்காரனுக்கே அந்த பங்கு கொடுக்க போறது இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.